எல்லோருக்கும் வணக்கம். நம்ம அன்னூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அப்படியே பேக் சைடுங்க. அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ள ஒரு பதினேழு cent open land, D T C P approved land, நல்ல எண்பது அடி மெயின் ரோடுக்கு மேலேயே சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. ஊட்டி டு மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா அன்னூர் டு கருமத்தம்பட்டி போற ரோட்ல மெயின் ரோடு மேலேயே லேண்ட் வந்து லொகேட் ஆயிருக்கு. அதே பேக் சைடு வந்தீங்கனாலுமே அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலுமே ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ள தாங்க இருக்கு. மொத்தம் ரெண்டு ரோடு ஆக்சஸ் இருக்கு இந்த லேண்டுக்கு. மொத்தம் பதினேழு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நாலா பிரிச்சுக்கலாம். மூணு சென்ட் அளவுல இருந்து உங்களால பிரிச்சு வாங்கிக்க முடியும். லேண்ட் ஃபுல்லாவே தெற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இங்க வீடு கட்டுற மாதிரி இருந்தா நார்த்லயும் கட்டிக்கலாம், ஈஸ்ட் ஃபேசிங்குமே கட்டிக்கலாங்க. ஏன்னா மூணு சைடுமே லேண்டுக்கு வந்து ஆக்சஸ் இருக்குங்க. மொத்தம் பதினேழு சென்ட் லேண்ட் ஏரியா கமர்ஷியலுக்கு ரொம்ப பொருத்தமான இடங்க. ஏன்னா நல்ல ஒரு அகலமான எண்பது அடி ரோடுக்கு மேலேயே தான் லொக்கேட் ஆயிருக்கு. இல்ல ஓனா ரெண்டலுக்குமே யூஸ் பண்ணிக்க முடியும், இல்ல ரெசிடென்ஷியலுக்குமே யூஸ் பண்ணிக்க முடியும். பில்டிங் கட்டி வாடகைக்குமே உள்ளாங்க. பக்கத்துல ஸ்ரீ அம்பாள் துளசி ஸ்கூல் இருக்குது, அம்பாள் ஃபேப்ரிக்ஸ் இருக்குது. ஸோ நல்ல ஒரு மார்க்கெட் உள்ள ஏரியாங்க. மார்க்கெட் விலை எல்லாமே எட்டு, எட்டரை, ஒன்பது வரைக்கும் போயிட்டு இருக்கு. இதோட பிரைஸ் வந்துட்டு ஏழே முக்கால் லட்ச ரூபா ஓனர் சொல்றாரு. இதுல இருந்து கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரம் நேர்ல வந்து பாருங்க. நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் எடுத்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.